ஏய், இது நல்லா இருக்கு பாத்தீங்களா?
ஓ, சிங்கிளாக ஸ்மூத்தாக மாறுற லைட் நல்லா இருக்கு. அவரை சந்திச்ச ஒரு வருஷம் ஆயிட்டு, ஒரு வருஷத்துக்கு முன்ன சந்திச்ச நான்.
மேல மே மேல மேல இறங்குங்க.
இப்படி அவுட்புட்டாக மாறும் ஆல்பம் புக்ஸ். அடுத்தது கீழே வந்து எக்ஸ்ட்ரா வீல் போட்டு அதுக்கு ஒரு இடம் பார்த்து செட் பண்ண வேணும். ஸோ அதுக்கு இல்லை, கம்போலையில் போயிட்டு நான் செஞ்சிருப்பேன் தானே ஹேண்ட் பிரேக். அந்த ஹேண்ட் பிரேக் வந்து இப்போ இதுக்கெல்லாம் நான் எடுத்திருக்கேன். என்ன வேலையை நான் செஞ்சேன்? நீங்கள் என்னென்ன வேலை செஞ்ச நீங்கள்?
பின்னால எல்லாம் வயர் கொடுத்தா
நான் போனா பிறகு உங்களுக்கு ஜாலியடா, நான் ஒன்பது மணிக்கு ஆஃபீஸ் போகலாம், எப்பயும் பெறலாம், வீட்டில இருந்து வேலை செய்யலாம். சோலருமே நல்ல வடிவாக வேலை செய்யுது. உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் கீழே அவர்கிட்ட நம்பர் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். எங்களோட வேன் இது வந்துட்டு கிட்டத்தட்ட நிறைவு பகுதிக்கு வந்துட்டேன்னு தான் சொல்லலாம். ஆஹ் இனி வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்துக்கு வெளியால இலங்கையில இருக்கிற சுற்றுலா தலங்களை மையப்படுத்தி, அதாவது மதம் இனம் எதுவுமே சாராம நாங்கள் இந்த சுற்றுலா பய பயணங்களுக்கு செல்லக்கூடிய மாதிரியான இடங்களை ஆஹ் மையப்படுத்தி அதோட தமிழர்களோட சில சில விஷயங்களை வந்துட்டு அதுல உள்ளடக்கலாம்னு சொல்லி நாங்கள் அதுக்குள்ள எல்லா விஷயங்களையும் கொண்டாந்து ஒரு ஸ்டிக்கர் வேலை ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அதுக்கு டிசைனிங் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த டிசைனிங் வேலையெல்லாம் முடிஞ்சோன்னா வேனில் ஒட்டுறது மட்டும்தான். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய வீடியோ முடிச்சா பிறகுமே அங்கே துவான்ன்ற அந்த கராச்சில் வந்துட்டு உள்ளுக்கு லைட் வேலைகள் எல்லாம் நடந்தது. மேலே வந்துட்டு அந்த பட்டி மாதிரி ஒரு லைட் இருக்கு தானே, எல்இடிலேயே எப்படி ஒவ்வொரு கலருக்கு மாற்றலாம், அந்த மாதிரியான லைட் எல்லாம் நாங்கள் உள்ள ஃபிட் பண்ணினாங்க. இனி இனி கொஞ்சம் வேலைகள் இருக்கு, ஃபேன் பூட்டணும், வயரிங்குகள் கொஞ்சம் வேலைகள் இருக்கு. அதெல்லாம் முடிச்சிட்டோம்னு சொன்னால் எங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் வந்துட்டுன்னு தான் சொல்ல வேணும். ஸோ இப்போ நான் இதுல இருந்துட்டு திருப்ப சுதுமலை கிட்ட போகணும். சுதுமலையெல்லாம் துவான இந்த கராஜ் இருக்கு. ஸோ அங்கே போவோம், அங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை இன்றைக்கு பார்க்கலாம். நேற்று உள்ளுக்கு அந்த லைட்டை பூட்டி பார்த்துனாங்க. ஸோ அந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்துட்டு வாங்க.
ஏய், இது நல்லா இருக்கு பாத்தீங்களா?
ஓ, சிங்கிளாக ஸ்மூத்தாக மாறுற லைட் நல்லா இருக்கு.
சிங்கிளா மாறுறதா இதோ
ஓ
மைக் இல்ல அந்த பாக்ஸா போட்டுட்டு ம்.
இல்லாட்டி கிரீன். இதுல அந்த ஸ்பீக்கர் போட்டு அடிக்கிறதும் இருக்குல்ல.
ஓ
ஓ, பாட்டு கேட்ட மாதிரியா?
ம் இது ஓடும். இது சிங்கள பஸ் இருக்கு தானே, அந்த
ஓ, அதான் அதான்.
ம் பைலா சாங்கையும் போட்டுட்டு ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு போகிற மாதிரி இருக்குது.
பைலா சாங் போட்டு சுத்த வண்டியா.
இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான். நாங்கள் இப்போ போயிட்டு இதுக்கு பிறகு நடக்கிற எல்லாத்தையுமே இந்தியான் காணொலியில் உங்களுக்கு கொண்டு வரேன். மற்றது எங்களோட சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் இனிமேல் போட போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இப்போ போய்கொண்டு இருக்கீங்க. எங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆளை சந்திச்சேன் நான். உங்களுக்கு ஜாலியடா, நான் ஒன்பது மணிக்கு ஆஃபீஸ் போகலாம், எப்பயும் பெறலாம், வீட்டில இருந்து வேலை செய்யலாம்.
கோடியில உழைச்சு போட்டு
ஓ, கோடியில உழைச்சு தான் இங்க வேற இந்த கட்டை வண்டி ஓடிக்கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஐடியில வேலையடா, வீட்டை இருந்தா காசு வரும், ஆபீஸுக்கு போறீங்க. சுஜி பாரு, பார்த்துட்டு சொல்லு.
நான் வேனல்களுக்கு போய் கொண்டிருக்கிறேன். பிறவி நான் சந்திச்சனா. பாய்டா பாய். இதால நேரம் சந்திப்போம். நீயும் இதாலையா? சரி, இப்போ திருப்ப கராஜுக்கு வந்தாச்சு. வேலையில எல்லாம் போய் கொண்டு இருக்குது. ஸோ இதில் நேற்று எனக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு இது ஃபியூஸ் தானேண்ணா இது?
எது சைட்ல கிடக்குறதா?
ஓ, இதில் ஃபியூஸ் போட்டிருக்கணும்.
ஓ ஓ
ஏன்னாண்டா ஏதாவது ஷார்ட் கனெக்ஷன் தான் ஃபியூஸ் போயிடும்ன்றதால. அடுத்தது இந்த இன்வெர்ட்டரும் வந்து மாற்ற போகிறோம். ஸோ அந்த இன்வெர்ட்டருக்கு பதிலாக நேற்று வச்சுருந்த இன்வெர்ட்டர் மாற்ற போகிறோம். மற்றது வயரிங் எல்லாம் இப்போ நீட்டாக வந்துட்டு பாருங்க. அதுக்குள்ளால அப்படியே வேலையில் போய் கொண்டு இருக்குது. மேலேயும் இந்த லைட்டும் போட்டுட்டோம். மற்றது அதில் பார்த்தீங்கன்னா சோலர்லேருந்து வர லைன் வந்துட்டு இதில் நேற்று வந்து இந்த கண்ட்ரோலர் வந்துட்டு பழுதாயிட்டேன்னு சொல்லியிருந்தேன். இது வந்துட்டு எம்பிபிடின்னு சொல்லி இன்னொன்று பூட்டி இருக்கிறேன். ஸோ இது வந்து அதுல இருந்து கொஞ்சம் அட்வான்ஸ் ஆனது. இப்போ டெஸ்டிங்கில் இருக்குது. வயரிங் எல்லாம் பர்ஃபெக்டாக வந்துட்டு. முந்தி இப்படி சிக்கலாக இருந்தது, இப்போ பாருங்களேன் நீட்டாக இருக்குன்னு சொல்லி.
பதிமூணு எம்பிஆர் ஒன்பது ஒன்பது தசம் ஒரு எம்பிஆர்ல ஏறி கொண்டிருக்கு.
ஆ ரைட்டு.
பதிமூணு தசம்.
சரி, இப்போ கராச்சில இருந்துட்டு வெளியில போனான். எனக்கு ஒரு வெல்விஷர்ன்னு சொல்லலாம். எந்த விஷயங்கள்ல வந்து அட்வைஸ் பண்ணி சரியா கைட் பண்ற கணவர் இருக்கிறேன். அதுல ஒரு அண்ணா வந்துட்டு வந்திருந்தவர். ஸோ அவரை போயிட்டு சந்திச்சுட்டு வந்த நான். கிட்டத்தட்ட அவரை சந்திச்ச ஒரு வருஷம் ஆயிட்டு, ஒரு வருஷத்துக்கு முன்ன சந்திச்ச நான். அப்ப திருப்ப சந்திக்க கேட்டிருந்தவர். அப்ப அவரை போய் சந்திச்ச நான். ஆஹ் போயிட்டு இப்ப திருப்ப கராச்சிக்கு போய் கொண்டிருக்கேன். ஏன்னா கராச்சில வந்துட்டு பாத்தீங்கன்னா யாருமே இல்லை. ஜெரினும் வெளியில போயிட்டான், அலசி அண்ணாவும் போயிட்டார். இப்ப யாராவது ஒரு ஆள் நிக்க வேணும், அதுக்காக திருப்ப வந்துட்டேன் நான். கரா ஓகே, திருப்ப வந்தாச்சு. என்னென்ன வேலையை நான் செஞ்சேன்? நீங்க என்னென்ன வேலை செஞ்ச நீங்க?
பின்னால எல்லாம் வயர் கொடுத்தாச்சு.
நான் போனா பிறகு ஆ ரைட்.
பின்னால வயர் எல்லாம் கொடுத்தாச்சு. பின்னால ஃபுல்லா ஃபேன் எல்லாம் சரி, ஃபேன் லைன் எல்லாம் சரி, எல்லாம் கேஸ் எல்லாம் அடிச்சு இதுக்குள்ள ஃபுல்லா
ஆ ஃபேனுக்கு வயரிங் எல்லாம் அங்கே கொண்டே விட்டாச்சு. ஆனால் ஃபேனை பொறுத்துறது மட்டும்தான்.
ஓ
அது எங்களோட வேற டிபார்ட்மெண்ட் ஒரு ஆள் இருக்கார்.
அவர் அவர் எங்களோட எக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாரா?
ஓ,
அவர் இனி எவரும் கயனம் பட்டவாடு.
இந்த உள்ளுக்கு இன்டீரியர் செஞ்சான்னா தான் அது எங்களை பொருத்தி தர போகிறேன். சரி, ஓகே, இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சுது. இப்போ சோலரை வந்து சார்ஜ் ஏறுறதையும் பார்த்துட்டோம்னு சொன்னால் துவான வேலை எல்லாமே சரி. உள்ளுக்கு வயரிங் மேனேஜ்மெண்ட் எல்லாம் நல்ல வடிவாக செட் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா முதல் வந்து வயர் எல்லாம் அப்படியே சிக்கு முக்கா இருந்தது. கீழே வந்து இப்போ அடுத்ததாக வந்துட்டு நாங்கள் இந்த எக்ஸ்ட்ரா வீல் இருக்கு தானே, ஸோ எக்ஸ்ட்ரா வீலை பொருத்துறதுக்காக ஓகே நேரம் தான் வருது. அடுத்தது கீழே வந்து எக்ஸ்ட்ரா வீல் போட்டோணும், அதுக்கு ஒரு இடம் பார்த்து செட் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் இந்த இடத்த நிப்பாடினாங்க.
ஓகே படுது. அடுத்தது இப்போ சோலரில் கொஞ்ச நேரம் வச்சிருந்த நாங்கள் உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அப்படியே வருது, அது தெரியுதுல்ல. இதில் மோட் மாற்றலாம் நினைக்கிறேன். பதினொன்று தசம் மூன்று ஆம்பியர் கிட்ட வருது. பன்னெண்டு தசம் ஆறு வோல்டேஜ் காட்டுது. சார்ஜ் சரியாக வருது. இதில் வந்து பேட்டரிக்கு வந்துட்டு நேரடியாக கரண்டில் கொழுவுற அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி ஒன்று செஞ்சதானே, அதை ஒருக்கா டெஸ்ட் பண்ண போகிறேன். கரண்டில் கொழுவி அதுலேருந்து எவ்வளவு அவுட் பெறுதுன்றதையும் பார்க்க போகிறோம்.
ம் ம்
ம்
அது ரெண்டு மட்டும் பொறி பறக்கணும். கரண்ட்டுக்கு கரண்ட் சார்ஜ் இருக்கு. நல்ல பவர் வருமா?
ம்
நல்ல பவர் வருமா?
வடியால் வர்றது குறைய தானே இருக்கு.
அவுட் டிசி தானே அடிக்கிற டிசி தான்.
டிசி தானேண்ணா, நார்மல் தான். பேட்டரி கரண்ட் அண்ணா, தொடுங்கண்ணா.
சரி சரி நாக்காளையம் பண்றீங்களா?
இழுத்து அங்கே ஷோர்ட், அதை நம்பல, ஷோர்ட் கனெக்ஷன்.
இல்லை மதுரை பையன் இருக்கா? வந்த மாதிரி
எனக்கும் லைட் எரிஞ்ச மாதிரி கிடந்து
இல்லை இல்லை ஓகே.
இப்போ இந்த வா வேன் தங்கி சோட்டானா
ம்
இல்ல இல்ல, இது கனெக்ஷன் கொடுக்குறதுல நீங்க என்ன கொடுக்குறேன்னு சொல்லித்தாங்க. அவசரத்துக்கு சோலார் பூட்டி இருக்கலாம் தானே, அதுல இருந்து பவர் வரமென்று வரம் தானே.
ம் இருந்தானே இல்லை வரும்.
இல்லை
வரும்.
எவ்வளோ வருது?
பதினஞ்சு வருது.
பதினஞ்சு பதினாறுலாம் பெறுதுதான்.
ஆ சரி
பதினாறு வோல்டேஜ் வருது டிசி.
அப்போ ஓகே. ஆனால் பதினாறு போடலாம் தானே என்ன பேட்டரிக்கு டிரெக்டா
பதினாலு தசம் அஞ்சு ஆ ஓவர் வோல்டேஜ் பதினாறு
கூடுது என்ன?
அதுவா
நாலு தசம் அஞ்சு போடணும்.
ஸ்பீட் சார்ஜ் போட்டு கொடுக்கணும்.
இப்படி தட்டுறதெல்லாம் எடுத்து போடக்கூடாது.
அவங்க
இப்போ இந்த எடுத்து எடுத்து இப்போ போட்டால் சொல்லுவாங்க, கீழே டைப் பண்ணுவாங்க, என்ன தட்டியெல்லாம் பார்க்குறாங்க.
நான் தட்டுறதெல்லாம் எடுத்துட்டேன், பொடி வராது.
சத்தம் போது சத்தம் வருதா, அது ஒரு இசை.
ஒற்ற கம்பி
ஆனால் இதில் வந்து வோல்டேஜ் கூட மாறி மாறி வருது.
இப்போ எனக்கு எவ்வளோ வருது? பதிமூணு வேற இதுவா?
சரி என்ன
பேட்டரிக்கு தான், பேட்டரிக்கு தான். சரி.
லோட் பண்ணி பார்த்தா தெரியும்.
ஆ
பதிமூன்று இந்த குறைஞ்சி குறைஞ்சி தான் பெறுது.
குறைஞ்சி வந்தால் சிக்கல் இல்லை, கூட
குறைஞ்சி வந்தால் பிரச்சனை, சார்ஜ் ஏறாது.
ஏ
பேருந்து பெரிய யோசனை இந்த பேரத்தை காய் கொண்டு தெரியுது.
அது சரி.
இது குறைஞ்சது பதினாலு பதிமூன்றரைக்கு மேலே இருந்தால் தான் சார்ஜ் வரும். ஃபுல்லாக அது
நின்றுட்டேன்.
ம் கட் ஆகிட்டார்.
இதில் இப்போ பேட்டரியில் இருந்துட்டு அங்கே இன்வெர்ட்டரை போட்டு அதில் ஏசி கரண்ட் எடுத்து ட்ரில்லரை போட்டு பார்த்துனாங்க.
ஏ மற்றது
ஆனால் இதில் ஆயிரம் மேட்ச்னபடியாக அது எஃபிஷியண்ட்டாக ஒரு ஐநூறு கிட்ட தான் வரும்.
காணாது, அஞ்சூறும் வருது இல்லை.
ம் சரி, இப்போ வந்துட்டு முதல் இருந்த அந்த இன்வெர்ட்டர் வந்துட்டு நாங்கள் ட்ரில்லர் போட்டு பார்த்தனாங்க, அது சுத்த இல்லை. அப்போ அந்த கருப்பு இன்வெர்ட்டர் இருந்தது, அது வந்து ஓகேயா சுற்றினது, தொடர்ச்சியாக சுற்றக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ அதால் அதை மாத்திரம் அதை வந்து பேக்கப்புக்கு நாங்கள் கொண்டு போக போகிறோம். ஸோ அதில் வந்துட்டு இந்த பேட்டரிக்கு கொழுவுற அந்த அது என்ன பின்னு சொல்கிறேன்னா, இப்போ நாங்கள் வாங்கிட்டு வந்தது
ஆ பேட்டரி டெர்மினல்
பேட்டரி டெர்மினல் கிளிப்பை வந்து அது இந்த ஜாயிண்ட்டுக்கு இதாண்டினா நாங்கள் நார்மலாக அந்த புரு புறையை கலட்டி போட்டு அதில் கொழுவக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இன்வெர்ட்டரில் இருந்துட்டு முன்னுக்கு முதல் வந்துட்டு இந்த வயர் தான் உள்ளே கொழுவி இருந்தது, இது அவ்வளோத்துக்கு சேஃப்டி இல்லை. ஸோ இப்போ வந்துட்டு மற்ற மோட்டர் வயர் இருந்தானே அதுக்குள்ளே உள்ளது தான் நாங்கள் போட போகிறோம்.
அந்த டெர்மினல் மெட்டியை கிளிக் பண்ண சரியான வெளியே சரியான மெட்டியை கிளிக்.
சரி வராது.
அதை திருப்பி அங்கே போய் வாங்கத்தான் பண்ணுவோம். அதை பிஞ்சு போச்சு.
அடுத்ததான் நாங்கள் இப்போ ஆனைக்கோட்டைக்கு வந்து ஆட்டோவை எடுத்துக்கொண்டு போய் கொண்டு இருக்கிறேன். எங்கே போகிறேன்னு சொன்னால் அங்கே அந்த இன்டீரியர் வேலை செஞ்ச அண்ணாண்ட ஒரு பொருளை கொண்டு ஒரு இடத்துல கொடுக்க வேணும். அதை கொடுத்துட்டு அவரை ஏற்றி கொண்டு நாங்கள் திருப்ப சுதுமலையில் நிற்கிற அந்த கராச்சிக்கு போக வேணும். போனால் தான் நாங்கள் இன்றைக்கு கீழே வந்துட்டு அந்த எக்ஸ்ட்ரா வீல் பூட்டுறதுக்காக ஒரு பொருள் வாங்கினாங்க. அந்த எக்ஸ்ட்ரா வீலை கொழுவி வைக்கிறதுக்கான இது அதை வந்து கீழே மவுண்ட் பண்ண வேணும். மவுண்ட் பண்ணிட்டோம்னா சரி, மழை பெய்யுது. மற்றது இந்த ஆட்டோவில் வந்துட்டு இந்த முன்னாள் வைப்பரும் வேலை செய்யுது இல்லை. ஸோ சமாளித்து இப்போ போயிட்டு அவரை ஏற்றி கொண்டு அந்த பொருளையும் கொண்டு போய் டவுனுக்குள்ளே கொடுக்க வேணும்.
ஓகே,
சரி, இப்போ வந்துட்டோம். வந்துட்டு இந்த பொருட்களை பாருங்க. இது வந்துட்டு ஃப்ரேமுக்கு அடிக்கிற அந்த பெட்டி போல. ஸோ இதை கொண்டு நாங்கள் டெலிவரி பண்ண போக போகிறோம்.
இந்த வேலையே உனக்கிட்ட நாங்க
எனக்கு டெலிவரி மேனா வேலை செய்ய போகிறோம்.
அந்த துவானா மாதிரி நிறைய வேலை செய்யணும். சும்மா அது அந்த என்னன்னா ஓ
அதான் எனக்கு அவரை பார்க்கவே பயங்கர ஆசையா இருக்கு. நான் கன வேலை செய்யற மாதிரி எங்களோட வயசு.
எங்க ஓ நாங்களுமே அதை செய்யணும். இப்படியே இருந்து சரி வராது.
சரி, இப்போ இதுல இருந்துனே நாங்கள் டவுன்ல ஸ்டாண்டர்ட் ரோடு அந்த கொமர்ஷியல் பேங்க் இருக்கு தானே, அதை கிட்ட தான் டெலிவரி இடம் கொடுத்துட்டு இப்போ கராச்சிக்கு நாங்கள் போகணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இன்டீரியர் நான் செஞ்ச பொருளை கொண்டிருப்போம். இங்கே மூர்த்தின்னு சொல்லி இதில் ஒன் வேல இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து இந்த இப்படி அவுட்புட்டாக மாறும். ஆல்பம் பாக்ஸ் ஸ்வீக்கர் ஷேப்பில் இப்படி உள்ளுக்கு ஃபினிஷிங் வரும். ஸோ இதுக்கான ரோ மெட்டீரியல் மாதிரி தான் இந்த புக்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். நல்லா இருக்குது அவுட்புட் ஃபினிஷிங்.
இப்போ கீழே வந்திருக்கிறோம் பாருங்க, வேலையில் போய் கொண்டு இருக்கு. இதில் வந்துட்டு நாங்கள் குருநாகல் கம்பொலையில் போயிட்டு நாங்கள் செஞ்சிருப்போம் தானே ஹேண்ட் பிரேக். அந்த ஹேண்ட் பிரேக் வந்து இப்போ இதுக்குள்ளாம் எடுத்திருக்கணும். ஸோ இப்போ தான் தெரியுது. இதில் வந்துட்டு இதுக்குள்ளால அப்படி வந்து இதில் இருக்குது, இஞ்சால இருந்துட்டு அப்படியே அங்கே இழுக்கிறது. ஸோ அந்த லிவருக்குள்ளால அப்படியே போகும். டெம்பரரியாக செஞ்சிருக்கணும். தெரியுதா? ஆண்டே பார்க்க தெரியலை. இந்த கேபிள்லாம் நாங்கள் அங்கே வாங்கி கொடுத்த கேபிள் நல்லா இருக்குது. கீழே இந்த வாக வாகனத்தை இதில் பாருங்க, ரேடியேட்டர் அதெல்லாம் அப்படியே இருக்குது. நாங்கள் வந்துட்டு இதில் இந்த எக்ஸ்ட்ரா வீலை வந்துட்டு கீழே பூட்டுறேன்னு பார்த்தனாங்க. ஆனால் கீழே வந்து இடம் காணாது. ஸோ இதில் இருந்துட்டு இதுக்கெல்லாம் பூட்டுறேன்னு அங்கேயும் பூட்டலாம். ஆனால் பூட்டினா வந்துட்டு அவ்வளோ இதாக பொறுத்தா நிற்காது. அதால் வந்துட்டு அந்த எக்ஸ்ட்ரா வீல் பூட்டுற பிளானை வந்து நிப்பாட்டிட்டோம். முன்னுக்கெல்லாம் பூட்ட இல்லாது, இது பூட்ட இல்லாது. ஏன்டா இது வந்து அந்த கலட்டைக்கு இதை வந்து தனியாக கலட்டி எடுத்தவை. இதில் தான் இந்த இன்ஜின் பார்ட்ஸ் எல்லாமே பொருத்தி நிற்கிது இதில். ஸோ எக்ஸ்ட்ரா வீல் பிளான் இல்லை. இப்போ துவானா தான் எடுக்கிறார். என்னடா அதுக்குள்ளேருந்து நேர் எடுக்கணும், இல்லாட்டி பள்ளத்துக்கு சில்லு இறங்கிடும். வேலை எல்லாமே முடிஞ்சுது. இனி வெளியில ஸ்டிக்கர் ஒட்டுறது மட்டும்தான். ஓகே, இப்போ வந்துட்டு துவானை இந்த கராச்சில இருந்து உள்ளுக்கு வயரிங் லைட் எல்லாமே செஞ்சு முடிஞ்சிட்டு நாங்கள் வாகனத்தை எடுத்துக்கொண்டு அந்த வயரிங் செஞ்சு முடிச்ச இடத்துல ரெண்டு ஃபேன் பூட்ட வேணும். அது வந்து இன்டீரியர் அண்ணா தான் பூட்டி தாரன்ற மாதிரி சொன்னவர். ஸோ இப்போ திருப்ப மானிப்பாய்க்கு வந்துட்டோம். வேனை கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம்.
இந்த வேட்டியை பூட்டி கொண்டு
ஓகே, இப்போ திருப்ப நாங்கள் இந்த இன்டீரியர் செஞ்ச இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல ரெண்டு ஃபேன் பூட்ட போகிறோம். இதுலையும் இதுலையும்.
ஆ
மேல மே மேல மேல எதுக்கு?
ஏன் நாங்கள் பூட்டின லைட் நேற்று நல்ல பிரைட்டாக இருந்த மாதிரி சொல்கிறாங்க. இருட்டுலாம் போட்டு பார்க்கணும். நேற்று ஒரு ஃபோக்கஸும் இருந்தது. இதில் ரெண்டு பூட்டெலாம் மட்டும் பார்த்தோன்னாங்க. இப்போ ஒன்று தான் பூட்டி இருக்கு.
இந்த இந்த லைட்
இந்தியாவில் ஆர்ஜிபி லைட்.
சரியா இல்லை.
அடுத்தது வேனுண்ட அளவுகளை வந்து அளந்த நாங்கள் ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்காக. ஸ்டிக்கர் வேலைக்கு டிசைன் போய் கொண்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்துட்டு இப்படி வரும். இந்த முன்பக்கத்தில் நாங்கள் இதில் வந்து சின்ன ஆர்ட் மாதிரி செய்ய போகிறோம், கருப்பில் ஒட்டுற மாதிரி. உண்மையான ஸ்டிக்கர் வேலை வந்துட்டு இதில் இருந்து தான் இப்படி இப்படி இதுக்கு ஃபுல்லாக வரப்போகுது. இப்படி சைட்டுக்கு பின்னுக்கும் வரும், இதே மாதிரி அங்காளி பக்கமும் வரும். மற்றது உள் வேலைகள் எல்லாம் பாருங்க இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. ஸோ இதுக்காக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அவரை தொடர்பு கொள்ளலாம். துவானாவை சோழரும் வந்து அவர் தான் எங்களுக்கு பூட்டிட்டு வந்தவர். சோழருமே நல்ல வடிவாக வேலை செய்யுது.
மூன்று மணி நேரத்தில் நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட இந்த சோலருமே வந்து சார்ஜ் ஆகிரும். மற்ற மற்ற விஷயங்கள் வயரிங்கள் எல்லாமே நீட்டாக செஞ்சு தந்தவர். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த சோலார் சம்மந்தமானது, ஃபோன் சம்மந்தமானது, அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் செய்கிறார். கராச்சும் இருக்குது. இந்த குட்டி படி என்று சொல்லுவோம் தானே, அந்த வாகனங்கள் எல்லாம் கொண்டு வந்து செய்யணும். ஸோ உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் கீழே அவர்கிட்ட நம்பர் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சோலார் வந்து எங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருந்தது. ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அவரை நீங்கள் தொடர்பு கொள்றதுக்கு இதில் தொடர்பு இலக்கம் போட்டிருக்கேன். ஸோ தொடர்பு கொண்டால் உங்களுக்கு பிரயோசனப்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தால் பிரயோசனப்படுத்திக் கொள்ளுங்க. ஸோ இப்போ ஃபேன் வேலைகள் நடந்து கொண்டு இருக்கு, பார்ப்போம். ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. நாங்கள் திருப்ப இங்கே வந்துட்டோம். நாளைக்கு நாளண்டைக்கு ஸ்டிக்கர் வேலைகள், மற்றது பின்னுக்கு ஃபேனை வடிவாக பூட்டிட்டோம்னு சொன்னால் எல்லா வேலைகளும் முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.